சமீப காலமாக இந்தியாவில் சமூக வலைதளங்களில் தீவிரவாத ஆதரவு கருத்துக்கள் அல்லது கமெண்டுகள் அதிகளவில் உலா வருகிறது. குறிப்பாக india பாகிஸ்தான் போரின் போது கூட இந்தியாவில் இருந்து கொண்டு பாக் தீவிரவாதிகளுக்கு ஆதரவு குரல் சமூக வலைதளத்தில் அதிக அளவில் பகிரப்பட்டது. அதனை முடிவுக்கு கொண்டு வரும் வகையில் உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பை வழங்கியுள்ளது. 2021ஆம் ஆண்டு லஷ்கர் இ தொய்பா மற்றும் அதன் இணை அமைப்பான தி ரெசிடென்ஸ் ஃப்ரண்ட் ஆகியவற்றுடன் தொடர்புடையதாக கூறப்படும் அர்சலான் ஃபெரோஸ் அஹங்கர் சமூக ஊடகங்கள் வழியாக தீவிரவாத சித்தாந்தங்களை பரப்பிய குற்றச்சாட்டின் பேரில் இந்திய உளவுத்துறையால் கைது செய்யப்பட்டார். அவரது செயல்கள் நாட்டின் உள்நிலை அமைதிக்கே அச்சுறுத்தலாக இருப்பதாகவும் இளைஞர்களின் மனதிலும் செயல்பாடுகளிலும் தீவிரவாத எண்ணங்களை ஊட்ட முயற்சித்ததாகவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். இந்த சூழலில் அவர் மீது இந்தியாவின் மிக முக்கியமான தீவிரவாத எதிர்ப்பு சட்டமான UAPAவின் பல பிரிவுகளின் கீழ் வழக்கு பதியப்பட்டிருக்கிறது. தேசிய பாதுகாப்பை பாதுகாக்கும் நோக்கில் அமைந்த இந்த சட்டம் பொதுமக்கள் மற்றும் சமூக அமைப்புகளின் நலனுக்கு எதிராக செயல்படுவோருக்கு மிக கடுமையான தண்டனையை விதிக்க வழிகாட்டுகிறது. அஹங்கரின் ஜாமீன் கோரிக்கை 2024 செப்டம்பர் மாதம் விசாரணை நீதிமன்றத்தால் நிராகரிக்கப்பட்டது. பின் அவர் delhi உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்தார். இந்த வழக்கில் நீதிபதிகள் சுப்பிரமணியன் பிரசாத் மற்றும் ஹரீஷ் வைத்தியநாதன் சங்கர் ஆகியோர் மிக தெளிவாக கூறியதாவது: சமூக ஊடகங்கள் மூலமாக இளைஞர்களை தீவிரவாத இயக்கங்களில் ஈடுபடுத்த தூண்டும் கருத்துக்களை பரப்புவது சட்டவிரோத செயல் தடுப்பு சட்டத்தின் வரம்பிற்குள் வரும். இது வெறும் கருத்து சுதந்திரம் அல்ல, இது ஒரு சட்டவிரோத செயலாகும். இன்றைய இணைய சூழலில் சமூக ஊடகங்கள் ஒரு வலிமையான ஆயுதமாக செயல்படுகின்றன. இது மக்களின் கருத்துக்களை மாற்றும் திறன் கொண்ட ஒரு மேடையாக மாறியுள்ள நிலையில் அந்த மேடையை தேசிய அச்சுறுத்தலுக்கு பயன்படுத்துவதை கண்டறிந்து தடுப்பது நம் ஒட்டுமொத்த மக்களின் பொறுப்பு. இளைய தலைமுறையை பாதுகாக்கவும் அவர்களை வழிநடத்தப்பட வேண்டிய பாதையை காக்கவும் சட்ட விழிப்புணர்வு மற்றும் பாதுகாப்பு விழிப்புணர்வு மிகவும் அவசியம். இந்த வழக்கு சமூக ஊடகங்களில் குற்றவாளிகள் எப்படி தாக்கத்தை ஏற்படுத்த முயல்கிறார்கள் என்பதையும் அதனை எதிர்க்க எவ்வாறு முன் வந்திருப்பதையும் காட்டும் முக்கியமான எடுத்துக்காட்டு. நாம் ஒவ்வொருவரும் செயல்முறையான சட்ட நம்பிக்கையுடன் செயல்பட வேண்டும் என்பதையும் இது எடுத்துக்காட்டுகிறது. குறிப்பாக தமிழகத்தில் இந்திய எதிர்ப்பு கோஷங்கள் அதிகளவில் காணப்படுவதால் கண்காணிக்கப்படும் முக்கிய மாநிலங்களில் தமிழகமும் இருப்பதாக delhi வட்டாரங்கள் கூறி வருகின்றன.